வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். நம்ம கடலக்காடெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, களைச்செடி பூ பூத்துட்ருக்குது. இதுக்கு மேலே வேர் அப்படியே நல்லா பெருசாகி அம்பு இறங்கும். கடலக்காய் வைக்கிறதுக்கு அம்பு இறங்கும் பூ எடுக்க ஆரம்பித்த உடனே. அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து களை வெட்டி விடணும். களை வெட்டிகிட்டு இருக்குது. மாட்டு தீவனம். இந்த தென்னை மரத்தில் பாருங்கள், மூணே மூணு குரம்பு தான் வச்சுருக்குது. கையில் எட்டுற அளவுக்கு இருக்குது குரம்பு பாருங்கள். 1 2 3 3 குறும்பு தான் வச்சுருக்குது. இந்த களைக்காட்டில் எங்கேயோ ஒரு செடி தான் இருக்குது, இருக்கட்டும். சோளக்காடும் பில்லும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்க. எங்கேயோ ஒரு சோளம் முளைச்சிட்டு இருக்குது. புறா மேய்ஞ்சிட்டு இருக்குது. புறா பச்சைப்ப சேர்ன்னு இருக்குது கண்ணு கட்டின வரைக்கும், அவ்வளோதான். ஆனால் ஒன்றும் மாடு எவ்வளோ பில்லு முளைச்சிருச்சு. சோளக்காட்டில் இருக்கிற பில்லை போய் களையாக வெட்ட முடியும்? அப்படியே விட வேண்டிதான். மாமரம், மாமரத்தில் ஊஞ்சல் கட்டணும். குச்சிக்கிழங்கு காடு, தென்னை, தென்னை மரம், தென்னை மரம், தென்னை சோவர் வளர்ந்து கொண்டு. குச்சி கிழங்கு வந்து நல்ல பதமான டைமில் வச்சுருந்தா நல்லா வந்திருக்கும். புதையா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து வரப்பில் இருக்கிற பில்லு தான் கொழு கொழு கொழுன்னு வளருது.